Doctor Sudha Kannan Astro TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம பொதுவாகவே அஷ்டமச்சனி வந்துருச்சுன்னா பயப்படுவோம். அஷ்டமச்சனி வந்துருச்சு, எதுவும் செய்ய முடியாதோ, தொழில் விஷயங்கள் பாதிக்குமோ, உடம்பு விஷயங்கள் பாதிக்குமோ அப்படின்ற மாதிரி நம்ம பயப்படுவோம். பயந்து தான் ஆகணும். ஏன்னா சனி பகவான் வந்து கர்மகாரகர். நம்ம செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப தண்டனையை கொடுக்கக்கூடிய ஜட்ஜ்மெண்ட் பவர் அவருக்கு தான் இருக்குது. ஆனானப்பட்ட சிவபெருமானே அவர்கிட்ட தண்டனை வாங்கினவர் தான். அதனால் வந்து எல்லாரும் அவருக்கு பயந்து தான் ஆகணும். ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானோட அமைப்பில் அவருடைய பவர் கிடைக்காததுனால தான் நம்மளுக்கு வந்து அதனுடைய தொழில் விஷயங்கள் பாதிக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். நம்ம இப்போ நடப்பில் பார்த்திங்கன்னா கடகராசிக்கு அஷ்டம சனி போயிட்டுருக்கு. அப்போ கடகராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானுடைய சப்போர்ட்டிங் கிடைக்காது. ஏன்னா அவருடைய பார்வை பலனோ ஸ்தான பலனோ எதுவுமே அவங்களுக்கு கிடைக்கல. அவரை நம்ம இன்க்ரீஸ் பண்ணலாம். அவருடைய பவரை இன்க்ரீஸ் பண்ணுறதுனால நமக்கு தப்பாயிடும் அப்படின்லாம் கிடையாது. அவருடைய பவரை நம்ம இன்க்ரீஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு ஒரு நல்ல அனுகூலம் தான் கிடைக்கும். அது எப்படி நம்ம இன்க்ரீஸ் பண்ணுறதுனா, அவருடைய உலோகம் பார்த்திங்கன்னா இரும்பு. அப்போ இரும்பு சம்மந்தப்பட்ட பொருட்கள் அதிகமாக பயன்படுத்துறது. அவருடைய தானியம் பார்த்திங்கன்னா எள்ளு. அப்போ எள்ளு தானியங்கள் அதிகமாக நம்ம பயன்படுத்துறது, எள்ளு தானியங்களை தானம் கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள் செஞ்சுக்கிட்டாலும் அவருடைய பவர் நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆகும். இதை நீங்கள் வந்து சின்ன குழந்தைங்களில், அதாவது சின்ன வயசில் தாத்தா பாட்டிங்க இந்த மாதிரி இருக்கவங்களாம் சொல்லியிருப்பாங்க. நீங்கள் யோசித்து பாருங்கள். ஒரு பயம் ஒரு பதட்டம் இருந்துச்சுன்னா அந்த இரும்பு சத்து குறைவால் தான் உங்களுக்கு வந்து அந்த பயம் பதட்டம் வரும். இது பார்த்திங்கன்னா எங்கள் கிராமங்கள்லாம் சுடுவான் தண்ணின்னு சொல்லுவாங்க. குழந்தைங்க பயந்துருச்சுன்னா ஒரு அருவாலோ ஒரு ஆணியோ ஏதோ ஒன்று கையில் பிடிச்சிக்கிறதோ இரும்பை கையில் பிடிச்சிக்கிறதுக்காக கொடுப்பாங்க. இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரும்பு கரண்டியை நல்லா அடுப்பில் வச்சுட்டு நல்லா பழுக்க காய்ச்சி அதனுடைய இதை வந்து ஒரு சொம்பு தண்ணிக்குள்ளேயோ டம்ளர் தண்ணிக்குள்ளேயோ விட்டு அந்த சொயின்னு அந்த சத்தம் அடங்கின பிறகு அந்த தண்ணியை வந்து குடிக்க கொடுப்பாங்க. அந்த இரும்பு சத்து உள்ளுக்கு போகணும், அந்த பயம் பதட்டம் விலகணும் அப்படின்றதுக்காக கொடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் அந்த காலத்தில் செஞ்சாங்க. ஆனால் நம்ம வந்து இந்த காலத்தில் இரும்பு பாத்திரத்தில் சமைக்கிறதும் இல்லை. சொல்லப்போனால் வந்து நல்லா நான்ஸ்டிக் பாத்திரத்துலேயே பயன்படுத்தி ஓட்டவே ஓட்டாதுன்னு ஓட்டவே ஓட்டாதுன்னு போய்கிட்டு இருக்க குழந்தைங்களுக்கு சத்து இல்லாமல். நீங்கள் இந்த காலத்தில் குழந்தைங்கள திடகாத்திரமாக வளர்க்கணும் அப்படின்னாக்க இரும்பு பாத்திரங்களில் சமைச்சு கொடுங்க, எள்ளு பண்டங்களை அதிகமாக கொடுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் இதில் என்னன்னா, கால் கை வலிப்பு, காக்காய் வலிப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து சனி பகவானுடைய நரம்பு சம்மந்தப்பட்ட கோளாறு வர்றது. இரும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதனுடைய சத்துக்கள் அயன் சத்து குறைஞ்சதுனா தான் அந்த வலிப்புன்றது வரும், வாதம் அப்படின்றது வரும். அந்த இரும்பு சத்து குறையிறதுனால தான் வலிப்பு வந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாவி பிடிச்சோன்னே அவங்களுக்கு நின்றாது. ஆனால் அந்த இரும்பு கையில் கொடுத்து அதனுடைய சத்துக்கள் கிடைக்கிறதுக்காக தான் அந்த மாதிரி செஞ்சாங்க அந்த காலத்தில். அதை வந்து நம்ம இன்னும் இன்க்ரீஸாக பண்ணி நம்ம வந்து இரும்பு சத்து அதிகமாக கிடைக்கிற மாதிரி அதை வந்து பயன்படுத்திக்கிறது நல்லது. அதை வச்சு தான் நம்மளுக்கு வந்து காக்காய் வலிப்பு அப்படின்றதையே நம்மளுக்கு வந்து கொண்டு வந்தாங்க. அந்த இரும்பு சத்து கம்மி ஆனதுனால தான் உங்களுக்கு வந்து அந்த காக்காய் வலிப்பு இந்த மாதிரியான தொந்தரவுகள்லாம் வருது. அவருடைய சனி பகவானுடைய பவர் இன்க்ரீஸ் ஆக ஆக உங்களுக்கு வந்து இரும்பு சத்து கிடைச்சாவே உடம்பு திடகாத்திரமாகவும் பதட்டம் பயம் இல்லாமலும் எந்த டென்ஷனும் இல்லாமல் நம்ம எந்த வித காரியங்கள் செஞ்சாலும் அதில் சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அலுமினிய பாத்திரம் மற்ற நான்ஸ்டிக் பாத்திரங்களை கூட ஓரளவுக்கு பயன்படுத்திக்கிட்டு மண்பாண்டங்களையும் இரும்பு பாத்திரங்களையும் பயன்படுத்தி சமைச்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. கீரை, முருங்கைக்கீரை நிறைய சத்து, இரும்பு சத்து உண்டு. முருங்கைக்கீரையை சமைச்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. எள் தானியத்தை உருண்டை பிடிச்சி கொடுங்க. வெல்லமும் இரும்பு சத்து தான், வெல்லம் கலந்து கொடுங்க. பேரீச்சம்பழம் தினமும் கொடுங்க குழந்தைங்களுக்கு. இந்த மாதிரி கொடுக்க கொடுக்க குழந்தைங்க எதிர்காலத்தில் நல்ல வலுவான திடகாத்திரமான குடிமகன்களாக வருவாங்க அப்படின்ற மாதிரி இருக்கிறதுனால நம்ம சனி பகவானோட இதில் வந்து தொழில் விஷயம் உங்களுக்கு டல்லானாலும் இரும்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதும் அவருடைய பவரை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதும் உங்களுக்கு தொழில் விஷயத்துலேயும் மேம்பாடாக வரும் அப்படின்றதுனால அதை பயன்படுத்தி நீங்கள் எல்லோரும் அதனுடைய பலனை அனுபவிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.